நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
மாணிக்க மகுடாலங்கார அகா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஆபத் பாண்டவன் அநாத ரட்சகன். அகாது எப்படி என்றால் இருநூற்றி இருபத்தி நாலு புவனங்களும் சப்த சாகர சூழன் என்று பதினாலு லோகமும் காக்கும் வேலையை கை கொண்டு ஏக சத்ராபணம் செலுத்தி ஒப்பற்ற சந்திரவட்ட குடையின் நிழலில் நின்றாடிப்பட்ட சிவ சுப்பிரமணிய கடவுள் இன்றைய தினம் அன்னதானம், சொர்ணதானம், கோதானம், பூதானம் அனைத்தையும் தீர்த்த பிரசாதம் திருநீர் கொடுத்து பாவாயராட பல்லவர் முழங்க நாவலை கோற்ற இறந்திடும் பொழுது இன்றைய தினம் சிறுவாபுரிக்கு எழுந்தருளி வருகிறார்.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. வெற்றிவேல் முருகனுக்கு, நம்ம பழனி ஆண்டவனுக்கு,
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number பத்து, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
வெற்றிவேல் முருகனுக்கு, நம்ம பழனி ஆண்டவனுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆழி படுக்கை கொண்டோனின் அருமை மருகா ஆடுகவே, ஊழி தாண்டி நிற்பானின் உத்தம செல்வாடுகவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
வாழும் மனிதர் யாவருக்கும் வழிக்கு துணையாம் வேலவனே, ஆளும் கவலை ஓடிடவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
ஆடக பொன்னால் ஊஞ்சலிட்டு அதற்கு வயிற கயிறுமிட்டு கூடிடும் அடியாராட்டிடவே குமரா ஊஞ்சல் ஆடுகவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
ஆடக பொன்னால் ஊஞ்சலிட்டு அதற்கு வயிற கயிறுமிட்டு கூடிடும் அடியாராட்டிடவே குமரா ஊஞ்சல் ஆடுகவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
பாடுகள் குறைந்தே மாந்தரெல்லாம் பண்பாய் வாழ்ந்து உயர்ந்திடவே வாடிடும் பயிர்கள் வளம் பெறவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
முன்னே பின்னே சென்றாலும் மூலையில் ஒன்றி நின்றிடுமே, என்னே வாழ்க்கை என்றாலும் எல்லாம் உன்னை சுற்றியதே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
குன்ற குடியாயமை காக்கும் குன்ற குடியின் வேலவனே, கண்ணே மணியே கதிர்வேலா கவினாரூஞ்சல்லாடுகவே.
ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
விண்ணவர் செல்வி தெய்வானை வேடவர் மகளாம் வள்ளியுடன் மன்னகம்
வான்மயில் வாகனனே வான்மயில் வாகனனே பச்சை மரகத மேனி தொழு பார்வதி பாலகனே அச்சமிருது மருமகனாகிய வேலவனே அசுரர்கள் திடீ திடீரென அற்று விழத்தானே அற்று விழத்தானே வீரம் உள்ள வெற்றி வேல் கொண்டறிந்தோ ஆறுமுகத்தோனே. இந்த கடம்பா குகஞான சண்முகா கலாயுத பொருளே கலாயுத பொருளே உன்னை வந்து பணிந்த அடியவர்க்கே வரம் தந்திடுமை பொருளே.
சண்ட பிரசண்ட வீரண்ட முதண்ட கந்தமாணிக்கு மருகன் தத்துமித்தால ஒத்து நின்றாடிய சதாசிவம் மற்றும் முருகன் தண்டமில் இருந்திரும் அண்டவரும் முடிவரும் சாலாக சாமிப்ப சாரூப சாயுச்ச சகலமோச்ச அதிகத்தன் அது என்றால் ஐங்கரக்கிளையன் ஆறுமாமுகன் ஈஸ்வரி புதவன் ஈராறு பைத்தோன் வள்ளி தெய்வானை மரமர் குள்ளன் சேவர் கொடியோன் சிவாகணத்தோன் கருணகலாச்ச வீச்சன்ய அலங்காரன் புத்தண்ட மண்டலிகரன் மதமகன வசீகரன் பஞ்சபானாதவரன் அஷ்ட ஈஸ்வரி சம்பனன் சிஷ்டநகர சிஷ்ட பரிபாலன் மந்திரமாணிக்க மௌடாலங்காரன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஆபத் பாந்தவன் அநாதரசகன் அனந்த கோடி அண்டங்களும் இருநூத்தி இருபத்தி ஆறு புவனங்களும் சப்தகாரம் சூழ ஈரேழு லோகமும் காக்கும் வேலையை கொண்டு ஏகம் சக்தி ஒப்பற்ற சுந்தர குறையின் இழந்து பெற்ற ஸ்ரீ சிவசுப்ரமணிய கடவுள் அன்னதானம் முதல பற்பல தானங்கள் செய்து இன்றைய நேரம் சிறுவாபுரி வாழ் அனைவரையும் அருள் புரிந்தவர் என்றும் ஆள்கிறோம் என்றும் தீர்த்த பிரசாதம் திருநீர் கொடுத்து பாவேராட பள்ளையம் முழங்க நாவலர் போற்றும் வள்ளுவருடனே எண்ணிலார் சிறியர் பொன்னினார் செய்த புண்ணியம் பண்ணுவதற்கு நான் ரத்தினமும் நனிபெற இழைத்த நமது ரத்தின சிம்மாசன குழுக்கு இதோ எழுந்து வருவார் வியாபார சரி.
தேங்காய் அடிங்கண்ணே.
வசீகர பஞ்சப்ப அவதார அஷ்ட ஐஸ்வர்ய சம்பன்னன் துஷ்ட நிக்கிர சஷ்டி பரிபாலன் மகா மந்திர மாணிக்க மகுடாலங்கார் அகா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஆபத் பாண்டவன் அநாத ரட்சகன். அகாது எப்படி என்றால் இருநூற்றி இருபத்தி நாலு புவனங்களும் சப்த சாகர சூழ நின்று பதினாலு லோகமும் காக்கும் வேலையை கை கொண்டு ஏக சத்ராபணம் செலுத்தி ஒப்பற்ற சந்திரவட்ட குடையின் நிழலில் நின்றாடிப்பட்ட சிவ சுப்பிரமணிய கடவுள் இன்றைய தினம் அன்னதானம், சொர்ணதானம், கோதானம், பூதானம் அனைத்தையும் தீர்த்த பிரசாதம் திருநீர் குடித்து பாபாயராட பல்லகள் முழங்க நாவலை கோற்ற இறந்திடும் இன்றைய தினம் சிறுவாபுரிக்கு எழுந்தருள் வருகிறார்.
ஏறி இனிதமந்தே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
கண்ணே தெரியா காட்டிடையே கலங்கி தவிக்கும் எங்களுக்கு உன்னால் வழியும் தெரிந்துயர ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
ஆரடி நெடிதாம் உருவுடனே அடியார் பக்தி உருவேற பேரருள் கொண்டாய் பெரும்பேடா பிள்ளைகள் நலிவினை போக்கிடவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
சீரடி வணங்கிட வந்துள்ளோம் செல்வா அருளை தந்திடுவாய் காரிருள் விலகி ஒளி பெறவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே
ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே,
ஐயா முருகா ஆடுகவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. வெற்றிவேல் முருகனுக்கு, நம்ம பழனி ஆண்டவனுக்கு.